டேஷா வருது பக்கத்துல, டேஷா சவுண்ட் கேக்குது.
Watch out.
வண்டி.
ஐயோ
இன்னொருத்தன்
முடிச்சு முடிச்சு.
வர பாட்டுக்கு இல்லைன்னா பறந்து பறந்து அடிக்கிறீங்க.
हाँ, अरे नहीं नहीं, कल कल करना, कल करना।
எனிமி அடிச்சீங்கன்னா
ஆன்ட்டு ப்ரோ வேணா.
Help!
ஏ அடிக்கிறா.
अरे लास्ट बंदा, लास्ट है, लास्ट है, आइटमैन लास्ट है, लास्ट है।
லாஸ்ட் பந்தா.
अरे
சரி.
வெரி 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 ப்ரோ பின்னாடி.
अबे मैंने दो नॉक करे यार।
தோனா கரையா.
நாக்கு யார்?
ஜோனா கரா ஜோனா
அரே தோ நாக்கா ப்ரோ, தோ நாக், தோ நாக் இது வாலா.
ஆ தோ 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 நாக்கு, தோ நாக்கு, ரெண்டு நாக்கு வச்சுட்டாங்கிறான் அவன்.
தோ தோ நாக்கு சொன்னானா பார்த்தா தோ நாக்.
ஜோன் நாக்கு கிடையாது, தோ நாக்கு கரையா.
ஓ my வந்துக்கிறான். எவ்வளோ வேகமா போறாரு ப்ரோ.
என்கிட்ட என்கிட்ட சீக்கிரம் வரணும்.
லெஃப்ட்ல ஒருத்தன் வராம இருக்கு ப்ரோ.
ஃபஸ்ட்டு ஓசிக்கில் தான் நமக்கு.
இருக்கிற வீட்டுக்குள்ள இறங்கலாமா?
ஆ வரலாம் ப்ரோ.
தெரியல.
ஏய் அங்க பாருடா அவரை.
உள்ளே போகணுமா ப்ரோ?
அவ்வளோதான் அவ்வளோதான். 100 100 100 100 எல்லாம் ஆட்டையை போட்டாச்சு. அதுக்கப்புறம்லாம்
What bro?
சரி, இங்கிட்ட ஏதோ அடிச்சுக்கிறாங்க, போகலாமா?
Marked a location.
இந்த சரி
போலாம் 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 போலாம்.
Bro
and bro third party பண்ணலாம், வெயிட் பண்ணுங்க.
போயிட்டாரு தூக்கிட்டு. இந்தா செத்துட்டாரு.
டேய் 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 டேய், ஷாட் கன்னடா நீ, ஷாட் கன்னடா, ஷாட் கன்னடா நீ. ஏன் பட்டிக்கிட்டே பத்துக்கிட்டு இருக்கான் பாரு. தூக்கி அடி அவனை. வாயிலாட்டி 1 HP தான் பாரு அவன்.
வாயிலே அடி.
ஒன் ஏ ப்ரோ 1 HP தான் ப்ரோ அவன்.
ஏன்? சரி வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, பவர் போட்டு வா ப்ரோ.
என்ன ப்ரோ அவன் ஏழே ஆயிட்டு இருக்கான்
அவன் தான் ஷார்ட் கன் வச்சிருக்கான்ட்டு தெரியுது. வாயிலே அடி வயிற்றுல அடினா.
தெரியாது.
ஏ ப்ரோ
ஓய்யோ
390 சாரா.
உள்ள வந்துட்டான்.
ஏ ப்ரோ Guys, let's go guys.
அந்த பக்கம் தான் என் டீம்மேட் இருப்பான்.
உள்ள இருக்கான் பாரு, இன்னொருத்தன் உள்ள இருக்கான் பாருங்க.
ஆமாம் இருக்கான். ரெண்டு வேறு ஆகுது, வேறு ஏதோ ஒரு ரெண்டு மொரட்டு ரெண்டு ப்ரோ. ப்ரோ பயங்கரமான ரெண்டு. வெளியே போங்க வெளியே போங்க வெளியே போங்க வெளியே போங்க.
யாரு க்ளோஸ்டா?
அங்கே வண்டி வருது பாரு, வண்டி வந்துருச்சு பாரு.
முன்னாடி கார்.
ரெண்டு வண்டி.
கரெக்டா சுட்டுருக்க, ஹீல் பண்ணிக்க அந்த கரெக்டா சுட்டுருக்காங்க.
போ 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 போங்க. டீம் முடிஞ்சு.
டக்கு டக்கு.
இருங்க, உட்கார்ந்தேன் நான் கரெக்டா.
டேய் எனிமி வந்துட்டான். இல்லை எனிமி வரலையாண்ணா?
எவனும் இல்ல, எவனும் இல்ல, எவனும் இல்ல.
எவனுமே இல்லையா?
ஏ வந்துட்டாங்க ப்ரோ, 4 பேரு
ஏ ஆமாம், ஃபுல் ஸ்குவாடு.
ஏய் அவன் ஏய் விடுங்கடா, 1v4 பண்ணிட்டான்டா அவரு. பண்ணிட்டாரா?
இல்லை பண்ணலையா? அவன் அடிக்க போகிறான், ஓடுறான் அவன். சரி
போடுறான், வெளில போறான்.
எங்க போனான்?
பரவாயில்ல. வேணாம்டா வேணாம்டா, அவனை அடிக்க வேணாம்டா. டே வேணாம்டா, டே ரீகால் பண்ணட்டும்டா. அடப்படா அவன்டா டே
கை வச்சுட்டேன் ப்ரோ.
கை வச்சுட்டேன். சரி விடு.
உள்ள உள்ள கீழே.
உள்ள உள்ள கீழே ஃபோனை தூக்கி குப்பையில் போடுங்க தயவு செஞ்சு.
ஏய் பாருங்க வராயா.
சுட்டதுக்கு அப்புறமாச்சும் பார்த்து அடிப்பீங்கன்னு பார்த்தா தெரியவே இல்லை உங்களுக்கு.
இல்லை போட்ட ப்ரோ, உள்ள ஒரு எனிமி வரான்.
ப்ரோ வெரி வெரி வெரி. நான் செல்ஃப் ஃப்ரீ ஆகிக்கிறேன், செல்ஃப் ஃப்ரீ ஆகிக்கிறேன். போய் அழுத்தி விடு. இன்னும் ரெண்டு நாக்கு இருக்கும், இன்னும் ரெண்டு நாக்கு இந்த இருக்குது பாரு ப்ரோ.
Watch out!
ஏறு ப்ரோ, ஏறு ப்ரோ, பின்னாடி எனிமி வந்துட்டான்.
சரி நீ ஃப்ரூட்ஸு கொடுத்து ஏன் ப்ரோ போட்டு விட்றா? ஃப்ரூட்ஸு கொடுத்து ஏன் காட்டி கொடுக்குறீங்க? பாவம் தானே நான். பறந்து போகிறேன், பறந்து தண்ணி டேங்கில் உள்ள அடிக்க போகிறேன்.
கவருக்கு போறான், கவருக்கு போறான்.
ஐயோ
இன்னொருத்தன் எவனா
இங்கேயே வந்துட்டான் ப்ரோ.
டேய் டேய் டேய், என்னடா பாக்குற? ஏன்டா ஏன்டா நீ போறன்ட்டு தான்டா பின்னாடி வரேன் நானு.
அண்ணா நான் அவர்கிட்ட போலான்னு பார்த்தேன்.
வந்துட்டானுங்கடா என்கிட்ட பாடுறா.
அவர் போயிட்டு இருக்காரு.
தானா இருக்கு. அது வரைக்கும் தூக்குடா அப்படியே.
ஏ ப்ரோ கொஞ்ச நேரம் ப்ரோ வந்துடும் ப்ரோ.
ஓகே ஓகே, இரு இரு, ஃபுட் பிரிண்டே கொடுக்காத.
ஏ
அடிச்சான்.
ஆடா.
நான் உங்களுக்கு அப்புறம் தானே செத்தேன்.
எனக்கு முன்னாடி ஒன்று அழுத்தின மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன். கோட்டை ப்ரோ இங்க ஒருத்தன் இறங்குறான் பாரு.
முன்னாடி போனா டேஞ்சர்,
பின்னாடி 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 நம்ம இறங்குற மெயின் பில்டிங்ல இறங்கியிருக்கான் பாரு. நம்ம இறங்குற இடத்துல.
என்கிட்ட கவர் வேணுங்கய்யா.
ஸ்கல்டிங் மீ மண்டை.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஏய் இந்த உள்ள ஒருத்தன் இருக்கான்.
இருமா.
ம்.
ஏ ப்ரோ, ப்ரோ நேடு போடுறா, ஒன்னு ஸ்பீடா. அதை பத்தி யாரா போடா.
ஆடா ஆடா ஆடா. டீமாக பண்ணுறேன். அடிக்காத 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 அடிக்காத.
ப்ரோ கொல்ல வேணாம் சொல்லு ப்ரோ. அடிக்காது ப்ரோ, அடிக்காது ப்ரோ, அடிக்காது ப்ரோ,
அடிக்க மாட்டாங்க அடிக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல
அடிக்காது ப்ரோ.
வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ.
அவிசாட்ல பேசுறா, யாருன்னு பேசுறா?
ப்ரோ அந்த ஐபோன் 11 வச்சு எப்படி ப்ரோ இத்தனை வருஷம் ஆடிட்டு இருக்கேன்? பெரிய விஷயம் ப்ரோ.
ஐஃபோன் 11 வச்சு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அடிச்சுக்க மாட்டோம் ப்ரோ.
நன்றி நன்றி ப்ரோ.
ப்ரோ எப்படி ப்ரோ, நான் ஃபர்ஸ்டே அடி வாங்கிட்டு தான் ப்ரோ போனேன்.
ப்ரோ மாஸ் ப்ரோ,
அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டு வந்தேன் நீங்களான்னு.
ஆ ஆ ஆ.
மாஸ்னாலே நீங்க தான் bro. Mass bro, mass bro.
மாசம் வேற மாதிரி. ஐயோ உங்கள் சவுண்டு இருங்க இருங்க, சவுண்டு இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் மோர் சொல்லுங்க. இப்போ சொல்லு ப்ரோ.
வைங்க ப்ரோ, வைங்க ப்ரோ.
Okay bro.
இப்போ சொல்லு ப்ரோ.
ப்ரோ மாஸ் காட்டுறியா ப்ரோ? சூப்பரா நேடு வீசுன ப்ரோ, மாசா
இன்னொரு புடிச்சு கேக்குது, அதுவும் உங்க டீம் தானா?
ஏ நன்றி நன்றி ப்ரோ.
ப்ரோ.
ஆமா ப்ரோ, என் டீம் ஒருத்தர் இருக்காரு ப்ரோ.
அவங்க டீம்மேட்டு தான், அவங்க டீம்மேட்டு தான்.
சிதான் ப்ரோ, வாங்க ப்ரோ.
ட்ரீம் சாங்ல ப்ரோ அது
நான் பார்த்தேன் என்னடா ரிவெஞ்சுக்கு வந்துட்டாங்களோன்ட்டு பயந்துட்டேன் ப்ரோ நான். என் டீமில் வேற
சார் சார் சார்
இல்ல
ஒருத்தர் போட்டு.
ரிவெஞ்சு போடுறது
ப்ரோ, இல்ல ப்ரோ, நான் உங்களுக்காண்டி தான் ப்ரோ வந்தேனே,
சரி சரி சரி,
ப்ரோ.
பார்த்து பேசணுங்கிறக்காண்டி.
ஹீல் பண்ணிக்கிறேன் இருங்க ப்ரோ.
உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காண்டி மட்டும்தான் வந்திருக்கோம், வேற எதுக்கும் கிடையாது. நான்லாம் ஒரு
வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ.
அவன் கொஞ்சம் கோளாறு தான் ப்ரோ.
ப்ரோ பிளேயர். இந்த 1ஆம் நம்பர் தான் ப்ரோ. அது தெரியாதா? இப்போ பேசுறான்ல ப்ரோ, அந்த பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுருக்கான், அவன் தான் ப்ரோ சொன்னான் நீங்க தான் விளாடுவீங்க.
ஆனால் அவர் தானே ப்ராப்பராக வந்து டீம் அப் பண்ணார் கரெக்டாக.
ஆமா ஆமா ஆமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது ப்ரோ.
அதுதானே
நீங்க மாசா விளையாடுவீங்க, ஐபோன் லெவலை வச்சு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா சொல்ற, இந்த காலத்துல ஐபோன் லெவல்ல மாசா விளையாடு சரின்னு பார்த்துட்டே இருந்தா டப்பு டப்புன்னு கிரேனேட்ல கில்லா வருது, இதா வருது, அதா வருது, ப்ரோ காட்டுங்க ப்ரோ.
நல்ல வேலை போன மேட்சுங்க அது முதல் மேட்ச் நீங்கள் டீம் அப் பண்ணல. நான் 2 கில்லு 3 கில்லு தான். Very very bro.
என்ன ஏதோ சிரிக்கிறாங்க யார்?
ஏ நான் தான் நானே சொல்லிட்டு நானே சிரிக்கிறேன் ப்ரோ நான்.
நீ பேசுற மாதிரி சிரிக்கிறாங்க
ஓ அப்படியா ப்ரோ,
ம் ம் நைஸ் நைஸ் ப்ரோ, நன்றி ப்ரோ.
சிரிக்கிறாங்க, அதான் நம்ம பயத்தான.
bro. Big fan bro, fan bro.
நன்றி நன்றி ப்ரோ, நன்றி. Big fan bro, வேற மாதிரி ப்ரோ.
okay bro, சரி
இந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல மாட்றாங்க ப்ரோ.
சரிதான் ப்ரோ.
கேமரா சொல்லுவாங்க ப்ரோ, டீசெண்டான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க ப்ரோ நிறைய பேர்.
ம் நல்ல வேளை நீங்கள் குதிச்சதுனால தான் ப்ரோ நான் இப்போ கூட மைக் ஆஃப் பண்ணேன். நீங்கள் ஒன்று மற்ற வேறு ஏதாச்சும் எனிமி இருக்காங்கன்ட்டு தூக்கி கொண்டு போய் உள்ளார சேஃபாக வைக்கிறேன்ட்டு ஏதாச்சும் பண்ணியிருந்தேன்னா இது ஏதோ திட்டுறாங்க போலடா, ஃபன் பண்ணுறாங்கடா அப்படின்ட்டு ஆள் மைக்கு ஆன் பண்ணியிருக்கவே மாட்டேன் நான். குதிச்சதுனால தான் தெரிஞ்சு எனக்கு.
ஏய் பாய் பாய் போடா, போயிட்டு
ரைட்டு,
ஆனா
ரீகால் பண்றா.
ஓகே
எப்படி ப்ரோ
சரி ப்ரோ,
நீ போடா.
ஐபோன் 11?
சரி.
கடைசி ஜோன்ல பாக்கலாம் ப்ரோ.
நீ என்ன
என் நண்பரை போய் ரீகால் பண்ணணும், நீங்க அழுத்தி விட்டீங்க வர வேற.
அவ்வளோ சரி சாரி ப்ரோ, சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. முன்னாடியே ஜம்ப் பண்ணியிருந்தா கூட நான் இது பண்ணேன்.
பரவாயில்ல ப்ரோ, பரவாயில்ல, அவருக்கு ரீகால் இருக்கு.
நல்லா ப்ரோ வரேன் நிமிஷம், நல்லா பார்த்துக்கோங்க ப்ரோ.
எங்கண்ணா போய் பண்ண? பெரிய பேரா?
இந்த ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன், இந்த ஹெல்மெட் தான் போட்டிருப்பேன்.
போ, பெரிய பெரிய போய் பண்ணு போ.
ப்ரோ ப்ரோ நீங்கள் ஓகே, நீங்கள் ப்ரோ இப்போ எனக்கு வந்து டிஸ்பிளே சின்னதாக இருக்கிறதால நமக்கு அந்தளவுக்கு கண்ணு தெரியாது ஓகேவா?
ஒண்ணும் போட்டாங்க எவனும் போட்டாங்க
நான் தெரியாமல் அடிச்சிட்டா கூட மன்னிச்சு விட்டுருங்க. மேக்ஸிமம் அடிக்க மாட்டான்.
ப்ரோ. ப்ரோ நானே ஒரு
Okay bro, okay bro,
ஆ ஓகே.
30 FPS player தான் ப்ரோ. சும்மா டக்குன்னு பார்க்கல எதுவுமே தெரியல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை
வெள்ளை வெள்ளை சூட் போட்டு எவனும் ஓடி
ஆ
ஓஃபா இருக்கலாமா?
வர்றது மட்டும் தெரியுது. யாரா இவன் பார்த்தா டக்குன்னு கிரனேட் வந்து விட்டு யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு ப்ரோ.
வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ.
அதுக்கப்புறம் தான் நம்ம நண்பர் சொன்னாப்ல.
ஆ ஆ நன்றி நன்றி ப்ரோ. உங்கள் பேர் என்ன ப்ரோ?
ப்ரோ. அப்படிதான் ப்ரோ, கொஞ்சம் கோளாறு ப்ரோ.
ஓ சோழன் ப்ரோ, சோழன்
ஜோலன். உன் பேர் என்ன ப்ரோ?
ப்ரோ என் பேர் 4 fancy mighty bro.
4 point. Okay okay bro. Mighty Cholan. இவர் பேர் bro?
அவர் வந்து
Sit down, sit down bro.
Sit down. வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ.
டவுன் எப்படி உட்காந்துட்டு இருக்காரு அந்த மாதிரி தான். ஆமா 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 ப்ரோ.
ம் நைஸ் நைஸ். சரி ப்ரோ, நீங்கள் போயிட்டு ரீகால் பண்ணுங்க. ரீகால் முடிஞ்சிட போகுது, கரெக்டாக 3 நிமிஷத்தில் முடிஞ்சிடும்.
முன்னாடி ரைட்ல ஸ்மோக்கு, ரைட்ல ஸ்மோக்கு பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. இங்கே குத்துறதுன்னா குத்திருங்க.
This way to the play zone.
அப்போது இங்கே நிப்பாட்டி தான் ஆகணும்.
Heel பண்ணணும்.
மேலே இருக்காங்க, மேலே இருக்காங்க.
ஏய் இங்க இருக்கானுங்க. ஏய் அவங்கதான் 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 அவங்கதான்.
நம்மால் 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 தான் நம்ம. ஓகே ஓகே, நான் பார்த்துட்டேன்.
Bro quarter bro, quarter bro, யாரையும் அடிச்சது?
என்னையவே போட்டு தள்ளுறீங்க நீங்கள், பதிலுக்கு பழி வாங்குறீங்கய்யா.
சரி சரி
ப்ரோ ப்ரோ நம்ம தான் ப்ரோ தெரியாம படிச்சோம் ப்ரோ.
ப்ரோ.
சரி சரி
ஒண்ணு யாரு bro? Bro bro alpha bro, bro ஏன் ப்ரோ?
ஏய் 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 ஏய்
Bro bro
Bro bro
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடுங்க, எதுவும் திட்டிக்காதீங்க.
யாரு ப்ரோ அழுத்துனது? ப்ரோ யார் அழுத்துனது? ப்ரோ அழுத்துனவர் யாரு ப்ரோ? அழுத்துனவர் யாரு ப்ரோ?
இதோ இங்க இருக்காரு.
எங்க இருக்காரு?
இதோ இதோ மேல இருக்காரு.
ஏன் அழுத்து ப்ரோ? எதுக்கு ப்ரோ?
அப்புறம் நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க 3 பேருமே பண்ணல. Joker bro my name. வர மாட்டேன்.
இவர் தானே அழுத்துனது?
எப்படி நான் அவரை மட்டும் கரெக்டா தூக்குறீங்க?
ஆ அவன் தான் அவன் தான் அவன் தான் அவன் தான்.
அவர் தானே
எப்படி நான் கரெக்டா
அழுத்திட்டீங்களே,
அழுத்துனா?
தூக்குறீங்க?
அவருக்கு தெரியும் அதெல்லாம்.
Awesome.
பக்காவாக வேலையை பார்த்து விட்டுருவாரு. வெஸ்டர்ன் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா பேன் ஃபைட்டு கேளுங்க, எல்லாம் கில்லு கேட்டால் கூட கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை அவங்களுக்கு விட்டு கொடுக்கறதுனாலும்
ஆமா ப்ரோ ப்ரோ
நீங்க
விட்டு கொடுங்க.
ப்ரோ ப்ரோ கில் வேணுமா ப்ரோ? கில் எடுத்துக்க ப்ரோ. ப்ரோ கில் அடி ப்ரோ, கில் அடி ப்ரோ, கில் அடி ப்ரோ.
ஆ கில்லு எடுத்துக்க சொல்லுங்க, அதுதான் கெத்தாக இருக்கும்.
இல்ல வேணுமா ப்ரோ?
அடிங்க ப்ரோ, அடிங்க அடிங்க, அடிச்சிருங்க ப்ரோ. வேணாவா?
ஏ அடிச்சுக்க சொல்லு, அடிச்சுக்க சொல்லு ப்ரோ.
அடிச்சிரு. நீங்க அடிச்சுக்கங்க ப்ரோ. ப்ரோ பரவாயில்ல ப்ரோ, நீங்க அடிச்சுங்க ப்ரோ. அடிச்சுங்க அடிச்சுங்க, எடுத்துங்க, கில் எடுத்துங்க.
2 வாட்டி நாக்கு வச்சாரு, 2 கில்லு வரணும் அப்படின்னு சொல்லு.
எடுங்க எடுங்க எடுங்க, என்ஜாய் என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா இருங்க, ஜாலியா விளையாடுங்க, வன்மத்தை கக்காதீங்க, ஜாலியா எப்பயுமே ஜாலியா இருங்க. Bye bro, bye bro, bye
இது கண்டென்ட் வரும்னு சொல்லுங்க bro. இந்த மேட்சை வந்து பார்க்க சொல்லுங்க. நாளைக்கு கண்டென்ட் வரும், இந்த மேட்சை பார்க்க சொல்லுங்க.
bro. இது கண்டென்ட் வரும், இது கண்டென்ட் வரும், ஓகேவா?
நாளைக்கு பாருங்கன்னு சொல்லுங்க, நாளைக்கு பார்க்க சொல்லுங்க.
ஆமா, அடிச்சிடுங்க, அடிச்சிரு அடிச்சிரு.
அடி ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ.
வேற மாதிரி வேற மாதிரி bro.
Very very very.
GG GG மக்களே.